அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். Welcome back to my channel today's Quran verse. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த சேனலில் டெய்லி தமிழில் quran ஓத போகிறோம். தமிழ் பொருளோட quran ஓதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹு தாலா quranல என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேல் ஹைகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்லேயுமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்க போகிற அத்தியாயம் 8 அல் அன்ஃபால் 13லேருந்து பார்க்க போகிறோம். அவர்கள் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்ததே இதற்கு காரணம். யாரேனும் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்தால் அல்லாஹ் தண்டிப்பதில் கடுமையானவன். இதுவே தண்டனை. நீங்கள் இதை சுவையுங்கள். இறைமறுப்பாளர்களுக்கு நரக வேதனை உள்ளது. இறை நம்பிக்கை கொண்டோரே, படை திரண்டு வரும் இறை மறுப்பாளர்களை நீங்கள் எதிர்கொண்டால் அவர்களுக்கு புறமுதுகு காட்டி ஓடாதீர்கள். போரிட இடம் மாறுபவராகவோ அல்லது படையுடன் சேர்ந்து கொள்பவராகவோ தவிர அந்நாளில் யார் அவர்களுக்கு புறமுதுகு காட்டி ஓடுகிறாரோ அவர் அல்லாஹ்வின் கோபத்திற்கு உள்ளாகி விட்டார். அவரது தங்குமிடம் நரகமாகும். சேருமிடத்தில் அது கெட்டது. நீங்கள் அவர்களை கொல்லவில்லை, மாறாக அல்லாஹ்தான் அவர்களை கொன்றான். நபியே, அவர்கள் மீது நீர் எறிந்த போது அதை நீர் எறியவில்லை, மாறாக அல்லாஹுதான் எறிந்தான். இறை நம்பிக்கையாளர்களுக்கு தன்னிடமிருந்து அழகிய அருட்கொடையை வழங்குவதற்காக இவ்வாறு செய்தான். அல்லாஹ் செவியேற்பவன், நன்கறிந்தவன். இது அல்லாஹ்வின் உதவி. இறை மறுப்பாளர்களின் சூழ்ச்சியை அல்லாஹ் பலவீனப்படுத்துபவன். இறை மறுப்பாளர்களே, நீங்கள் தீர்ப்பை தேடுகிறீர்கள் என்றால் அந்த தீர்ப்பு உங்களிடம் வந்துவிட்டது. நீங்கள் விலகி கொண்டால் அது உங்களுக்கு நல்லது. நீங்கள் போருக்கு திருப்பினால் நாமும் திரும்புவோம். உங்கள் படை அதிகமாக இருந்தாலும் அது உங்களை சிறிதும் காப்பாற்றாது. இறை நம்பிக்கையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். நீங்கள் செவியுற்று கொண்டே அவரை புறக்கணிக்காதீர்கள். அவர்கள் செவியேற்காதவர்களாக இருந்தும் நாங்கள் செவியுற்றோம் என்று கூறியோரை போன்று ஆகிவிடாதீர்கள். அல்லாஹுவிடம் உயிரினங்களில் மிக கெட்டவர்கள் சிந்திக்காத செவிடர்களும் ஊமைகளுமே ஆவார். அவர்களிடம் அல்லாஹ் ஏதேனும் நன்மையை அறிந்திருந்தால் அவர்களை செவியேற்க செய்திருப்பான். அவர்களை அவன் செவியேற்க செய்திருந்தாலும் அவர்கள் புறக்கணித்தோராகவே திரும்பி சென்றிருப்பார்கள்.
இறை நம்பிக்கை கொண்டோரே! அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கும் உயிரூட்டும் விஷயத்திற்காக உங்களை அழைக்கும் போது இத்தூதருக்கும் பதிலளியுங்கள். மனிதனுக்கும் அவனது உள்ளத்திற்குமிடையே அல்லாஹ் சூழ்ந்திருக்கின்றான் என்பதையும் அவனிடமே நீங்கள் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். வேதனையை அஞ்சிக் கொள்ளுங்கள். அது உங்களில் அநியாயக்காரர்களை மட்டுமே தாக்கும் என்பதில்லை. தண்டிப்பதில் அல்லாஹ் கடுமையானவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சிறுபான்மையினராகவும் பூமியில் பலவீனர்களாகவும் பிற மக்கள் உங்களை சூறையாடி விளையாடுவார்கள் என பயந்து கொண்டும் இருந்தபோது அவன் உங்களுக்கு அடைக்கலம் தந்து தனது உதவியால் உங்களை பலப்படுத்தி தூய்மையானவற்றை உங்களுக்கு உணவாக அளித்ததை நினைத்துப் பாருங்கள். இதனால் நீங்கள் நன்றி செலுத்துவோர் ஆகலாம். இறை நம்பிக்கை கொண்டோரே! நீங்கள் அறிந்து கொண்டே அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் துரோகம் செய்யாதீர்கள். உங்களை நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருட்களிலும் துரோகம் செய்யாதீர்கள். உங்கள் செல்வங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் சோதனை என்பதையும் அல்லாஹ்விடமே மகத்தான கூலி உண்டு என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். இறை நம்பிக்கை கொண்டோரே! நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடந்தால் அவன் நன்மை தீமையைப் பிரித்தறியும் நேர்வழியில் உங்களை ஆக்குவான். உங்களை விட்டும் உங்கள் தீமைகளை அழிப்பான். உங்களை மன்னிப்பான். அல்லாஹ் மகத்தான அருளை உடையவன். நபியே! உம்மை சிறைப்படுத்தவோ அல்லது உம்மைக் கொலை செய்யவோ அல்லது உம்மை வெளியேற்றிவிடவோ இறை மறுப்பாளர்கள் சூழ்ச்சி செய்ததை நினைத்துப் பார்ப்பீராக. அவர்களும் சூழ்ச்சி செய்கின்றனர். அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கின்றான். சூழ்ச்சியாளர்களில் அல்லாஹ் சிறந்தவன். நமது வசனங்கள் அவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டால், நாங்கள் செவியுற்று விட்டோம். நாங்கள் நினைத்தால் இது போல் நாங்களும் கூறுவோம். இது முன்னோரின் கட்டுக்கதைகளைத் தவிர வேறில்லை என கூறுகின்றனர். அல்லாஹ்வே! இது உன்னிடம் இருந்து வந்த உண்மையாக இருக்குமானால் வானிலிருந்து கல் மழையை எங்கள் மீது இறக்கிவிடு அல்லது எங்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை அளித்து விடு என்று அவர்கள் கூறியதை நினைத்துப் பார்ப்பீராக. நபியே! நீர் அவர்களுடன் இருக்கும் நிலையில் அவர்களை அல்லாஹ் வேதனை செய்பவனாக இல்லை. அவர்கள் பாவ மன்னிப்பு தேடும் நிலையிலும் அவர்களை அல்லாஹ் வேதனை செய்பவனாகவும் இல்லை. அவர்களை அல்லாஹ் வேதனை செய்யாமலிருக்க அவர்களிடம் என்ன காரணம் இருக்கிறது? அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமை விட்டும் மக்களைத் தடுக்கின்றனர். அதற்கு அவர்கள் பொறுமையாளர்களாகவும் இருக்கத் தகுதியில்லை. இறையச்சமுடையோரே அதன் பொறுப்பாளர்கள். எனினும் இதனை அவர்களில் பெரும்பாலானோர் அறியமாட்டார்கள். அந்த ஆலயத்தில் அவர்கள் தொழுகை என்பது சீட்டியடிப்பதும் கைதட்டுவதும் தவிர வேறில்லை. நீங்கள் இறை மறுப்பாளர்களாக இருந்ததால் வேதனையைச் சுவையுங்கள். அல்லாஹ்வின் பாதையை விட்டும் தடுப்பதற்காக இறை மறுப்பாளர்கள் தமது செல்வங்களைச் செலவிடுகின்றனர். இனிமேலும் அதைச் செலவிடுவார்கள். இறுதியில் அதுவே அவர்களுக்குப் பெரும் கவலையாக அமையும். அதன் பிறகு அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். மேலும் இறை மறுப்பாளர்கள் நரகத்தில் ஒன்று சேர்க்கப்படுவார்கள்.
அல்லாஹ் நல்லவரிலிருந்து கெட்டவரை பிரிப்பதற்காகவும் கெட்டவரை ஒருவர் மீது ஒருவராக அடுக்கி வைத்து அவ்வனைவரையும் ஒரு குவியலாக்கி அதனை நரகத்தில் போடுவதற்காகவுமே ஒன்று சேர்க்கப்படுவார்கள். அவர்களே நஷ்டமடைந்தோர். அவர்கள் விலகிக் கொண்டால் முன்னர் செய்தவை அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அவர்கள் பாவத்திற்கு திரும்பினால் முன் சென்றோர் தண்டிக்கப்பட்ட வழிமுறை நடந்தே உள்ளது என்பதை இறைமறுப்பாளர்களிடம் கூறுவீராக. குழப்பம் இல்லாமல் ஆகி மார்க்கம் முற்றிலும் அல்லாஹுக்கே உரியதாகும் வரை அவர்களுடன் போரிடுங்கள். அவர்கள் விலகிக் கொண்டால் அவர்கள் செய்வதை அல்லாஹ் பார்ப்பவன். அவர்கள் புறக்கணித்தால் உங்களுடைய பாதுகாவலன் அல்லாஹ்தான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவன் மிகச் சிறந்த பாதுகாவலன், மிகச் சிறந்த உதவியாளன். நீங்கள் போரில் கைப்பற்றிய வெற்றி பொருட்களில் ஐந்தில் ஒரு பாகம் அல்லாஹுக்கும் தூதருக்கும் உறவினருக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் உரியது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வையும் இரு படைகள் மோதிக் கொண்ட நாளான தெளிவுபடுத்திய பத்ரு போர் நாளில் நம் அடியார் மீது நாம் இறக்கி வைத்ததையும் நீங்கள் நம்பியிருந்தால் அதுவே சட்டமாகும். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றல் உடையவன். பத்ரு போரில் நீங்கள் அருகிலுள்ள பள்ளத்தாக்கிலும் அவர்கள் தூரமான பள்ளத்தாக்கிலும் வாகன கூட்டத்தினர் உங்களுக்கு கீழ்ப்புறமாகவும் இருந்ததை நினைத்து பாருங்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் களத்தை தீர்மானித்திருந்தால் அந்த முடிவில் கருத்து வேறுபாடு கொண்டிருப்பீர்கள். எனினும் அழியக்கூடியவர்கள் தகுந்த ஆதாரத்துடன் அழிவதற்காகவும் உயிர் வாழ்வதற்காகவும் தகுந்த ஆதாரத்துடன் உயிர் வாழ்வதற்காகவும் முடிவு செய்துவிட்ட காரியத்தை அல்லாஹ் நிறைவேற்றுவதற்காக இதை செய்தான். அல்லாஹ் செவியேற்பவன், நன்கறிந்தவன். நபியே, அவர்களை குறைவானவர்களாக அல்லாஹ் உமக்கு கனவில் காட்டியதை நினைத்து பார்ப்பீராக. அவர்களை அதிகமானவர்களாக உமக்கு காட்டியிருந்தால் நீங்கள் தைரியமிழந்து இவ்விஷயத்தில் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு கொண்டிருப்பீர்கள். எனினும் அல்லாஹ் பாதுகாத்தான். அவனே உள்ளங்களில் உள்ளவற்றை நன்கறிபவன். போரில் நீங்கள் சந்தித்த போது உங்கள் கண்களுக்கு அவர்களை குறைவாகவும் அவர்கள் கண்களுக்கு உங்களை குறைவாகவும் அவன் காட்டியதை நினைத்து பாருங்கள். முடிவு செய்து விட்ட காரியத்தை அல்லாஹ் நிறைவேற்றுவதற்காக இதை செய்தான். அல்லாஹ்விடமே காரியங்கள் அனைத்தும் கொண்டு வரப்படும். இறைநம்பிக்கை கொண்டோரே! நீங்கள் ஏதேனும் ஒரு படையினரை போரில் சந்திக்கும் போது உறுதியாக இருங்கள். அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூருங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். அவ்வாறாயின் நீங்கள் தைரியமிழந்து விடுவீர்கள். உங்கள் பலம் குன்றிவிடும். பொறுமையை மேற்கொள்ளுங்கள். பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். பெருமைக்காகவும் மக்களுக்கு காட்டுவதற்காகவும் அல்லாஹ்வின் பாதையை விட்டு மக்களை தடுப்பதற்காகவும் தமது வீடுகளிலிருந்து புறப்பட்டோரைப் போன்று ஆகிவிடாதீர்கள். அவர்கள் செய்வதை அல்லாஹ் சூழ்ந்தறிபவன்.
அவர்களின் செயல்களை அவர்களுக்கு ஷைத்தான் அலங்கரித்து காட்டி, மனிதர்களில் இன்றைய தினம் உங்களை வெல்பவர் எவருமில்லை, நான் உங்களுக்கு உதவுபவன் என்று கூறியதை நினைத்து பாருங்கள். இரு படைகளும் நேருக்கு நேர் சந்தித்த போது அவன் பின்வாங்கி திரும்பி சென்றான். நான் உங்களை விட்டும் விலகிக் கொண்டேன். நீங்கள் காணாததை நான் காண்கிறேன். நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன். தண்டிப்பதில் அல்லாஹ் கடுமையானவன் என்று அவன் கூறினான். நயவஞ்சகர்களும் தமது உள்ளங்களில் நோயுள்ளோரும் இவர்களை இவர்களது மார்க்கத்தில் ஏமாற்றிவிட்டது என்று கூறியதை நினைத்து பாருங்கள். யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கின்றாரோ அவருக்கு அவனே போதுமானவன். அல்லாஹ் மிகைத்தவன், நுண்ணறிவாளன். இறை மறுப்பாளர்களை வானவர்கள் கைப்பற்றும் போது நீர் பார்ப்பீராயின் அவர்களின் முகங்களிலும் முதுகுகளிலும் அடிப்பார்கள். எரிக்கும் வேதனையை சுவையுங்கள் என்று வானவர்கள் கூறுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம அத்தியாயம் 7 ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அத்தியாயம் 8 வசனம் 50 வரைக்கும் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி வந்து நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு.